ஏர்டெல் தன்னுடைய 360 மில்லியன் வாடிக்கையாளர்களுக்கு இப்போது இன்ப அதிர்ச்சியை தந்திருக்கிறது. ப்ரீபெய்டு, போஸ்ட்பெய்டு, பிராட்பேண்ட், DTH என அனைத்து தரப்பு வாடிக்கையாளர்களுக்கும் perplexity pro AI டூலை ஓராண்டு முழுமையாக இலவசமாக வழங்குகிறது. இதை ஏர்டெல் வாடிக்கையாளர்கள் airtel thanks ஆப்பில் ரிவார்ட்ஸ் பகுதியில் இருந்து கிளைம் செய்து இந்த வசதியை பயன்படுத்திக் கொள்ள முடியும். இந்த AI டூலில் chatgpt 4.1, Claude AI போன்ற புதிய AI மாடல்கள் கிடைக்கிறது. அத்துடன் தினமும் 300க்கும் மேற்பட்ட தேடல்கள், image generation, file upload, coding labs, deep research, citation tools அனைத்தும் ஓராண்டுக்கு இலவசம். வழக்கமாக இதன் ஆண்டு சந்தா ₹17,000 ஆகும். இதை இப்போது ஏர்டெல் தன்னுடைய வாடிக்கையாளர்களுக்கு இலவசமாக ஓராண்டுக்கு வழங்கியிருக்கிறது. இந்தியாவில் முதன்முறையாக நாடு முழுவதும் ஏர்டெல் முதன்மையாக பர்ப்ளெக்சிட்டி உடன் இணைந்து ஒரு AI சந்தா திட்டத்தை டெலிகாம் வாயிலாக வழங்கியிருக்கிறது. இது ஜியோவுக்கு சரியான போட்டியாக அமைவதாக சொல்லப்படுகிறது. AI நம்முடைய செல்போனில் ஒரு ரூபாய் கூட செலவில்லாமல் கிடைக்கும் இந்த வாய்ப்பை எப்படி பெறுவது என்பதை இப்போது பார்க்கலாம். முதலில் ஏர்டெல் சந்தாதாரர்கள் airtel thanks ஆப்பை திறக்க வேண்டும். ரிவார்ட்ஸ் ஆர் OTT section செல்ல வேண்டும். perplexity pro சலுகையை கிளிக் செய்து கிளைம் செய்ய வேண்டும். இந்த AI வசதியை மாணவர்கள் முதல் அனைத்து தரப்பினரும் பயன்படுத்திக் கொள்ள முடியும். இந்த தகவல் பிடித்திருந்தால் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள்.